அன்புள்ள மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியினருக்கு தற்சமயம் குரு பகவான் இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். தைரியஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் புதன், ஆறாம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், கேது இணைந்துள்ளனர். குரு பார்வை படுகிறது, ஐந்தாம் பார்வை. லாபஸ்தானத்தில் சனி வக்கரமடைந்துள்ளார். அவருடன் அன்றைய தினம் சந்திரன் சேர்கிறார், செப்டம்பர் 17ஆம் தேதி. விரயஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். ஆகவே மேஷ ராசியினருக்கு இரண்டில் குரு என்பதால் தாராளமாக பண வரவுகள் அனைத்தும் கிடைக்கும். பண வரவுகள் அனைத்தும் கிடைக்கும். எதிர்பாராத உதவிகள் உண்டாகும். சூரியன் ஆறாம் இடத்துக்கு செல்வதால் பதவி உயர்வு கிடைக்கும். நன்மைகள் நடைபெறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கண் அறுவை சிகிச்சை செய்பவர்கள் தாராளமாக செய்யலாம். எந்த விதமான பாதிப்பு உண்டாகாது. மூன்றில் செவ்வாய், ராசிநாதன் செவ்வாய் மூன்றில் இருப்பதால் தைரியம் அதிகரிக்கும், மனோவேகம் அதிகரிக்கும். தாங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இதுவரை இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்து தங்களுக்கு முன் கோபம் அதிகரித்தது, பிபி அதிகரித்திருக்கும், அடிக்கடி வாக்குவாதம் செய்திருப்பீர்கள், சூடாக பேசியிருப்பீர்கள். இவை அனைத்தும் விலகும். ஐந்தில் புதன் உள்ளதால் கல்வி சம்பந்தமான இருப்பவர்களுக்கு அனைத்தும் வெற்றி பெறும். லாபஸ்தானத்தில் தற்சமயம் சனி பகவான் வக்கரமடைந்திருக்கிறார். ஜூன் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரை 140 நாட்களுக்கு அவர் வக்கரமடைந்திருப்பதால் உடல் நலனில் சற்று அக்கறை தேவை. ஆனால் தகுந்த சிகிச்சை எடுத்துக்கொண்டால் உடல் நலம் சீராகும். விரய ராசியில் ராகு பகவான் இருக்கிறார். சிலருக்கு ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தமான நோய்கள் வரலாம். ஆகவே உடல் நலனில் கவனம் தேவை. அடுத்து குரு பகவான் மேஷ ராசியினருக்கு அந்த சூரியனுடைய பார்வை எப்பொழுதுமே பிரகாசமாக இருக்கும். ஆகவே குருவினுடைய பார்வை சூரியனுக்கு ஏற்படுவதால் அரசாங்க காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இதுவரை அலுவலகத்தில் வீண் பலி உள்ளவர்களுக்கு வீண் பலிகள் விலகும். மற்றவர்கள் வேலையும் தாங்கள் சேர்த்து செய்திருந்திருப்பீர்கள். அந்த கஷ்டங்கள் அனைத்தும் தங்களை விட்டு விலகும். அடுத்து உறவினர்கள் தேடி வருவர். இதுவரை பகை பாராட்டிய உறவினர்கள் அனைவரும் தேடி வந்து தங்களிடம் சமரசம் கொள்வர். கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். தங்களுக்கு சாதகமில்லாத கிரகங்கள் எது? சனி வக்கரமடைந்திருப்பதால் கோவிலுக்கு சென்றால் கால பைரவரை மிளகு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். ராகு பகவான் 12இல் இருப்பதால் அடிக்கடி மனக்குழப்பம் உண்டாகும். விரயஸ்தானத்தில் ராகு இருப்பதால் அடிக்கடி அடிக்கடி ஏதாவது சிறு சிறு உடல் உபாதைகள் இருந்து கொண்டே இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் வெளி இடங்களில் உணவு சாப்பிடுவதை தாங்கள் தவிர்க்க வேண்டும், அவசியம் தவிர்க்க வேண்டும். பேசும்போது வார்த்தைகளில் நிதானம் வேண்டும். யாரையும் எடுத்தெறிந்து பேசக்கூடாது. உத்தியோக உயர்வு, அதை போல திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். மனதிற்கு பிடித்த கணவர் தங்களுக்கு அமைவார். இதுவரை கடன் பட்டு மிகவும் கஷ்டத்துக்கு உள்ளாகி இருப்பீர்கள். ஏனென்றால் ஜென்ம குருவாக இருந்தார். ஜென்ம குரு வனவாசம் என்போம். ஆகவே கடன் தொந்தரவு தங்களுக்கு அதிகரித்திருக்கும். தற்போது கடன்கள் அனைத்தும் படிப்படியாக படிப்படியாக தங்களை விட்டு விலகும். சூரிய பெயர்ச்சி அன்று பௌர்ணமி முடிந்தால் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வரலாம். முடியாதவர்கள் உள்ளூரில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு ஒரு தீபம் ஏற்றுங்கள். முடிந்தால் பாலாபிஷேகம் தாங்கள் செய்யலாம். அடுத்து புகழ் யோகம் தங்களுக்கு அதிகரிக்கும். மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தாங்கள் செயல்படுவீர்கள், உழைப்பீர்கள். ஆகவே தங்களுடைய உழைப்பு பாராட்டப்படும், திறமை உணரப்படும். எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். பணம் சம்பாதிக்கும் யோகம் உண்டாகும். பணம் 2 மடங்கு மும்மடங்கு பண வரவு அதிகரிக்கும். பெரிய பெரிய பதவிகள் தேடி வரும். IAS, IPS போன்ற எக்ஸாம் எழுதினால் எளிதாக வெற்றி பெறலாம். Bank probationer officer, LIC development officer போன்ற பதவிகளுக்கு தாங்கள் முயற்சி செய்யலாம். தைரியம் அதிகரிக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு தங்களுடைய ஆலோசனைகள் அனைத்தும் ஏற்கப்படும். தங்களை மனமாற பாராட்டுவார்கள். கட்சிக்குள் பெரிய பதவிகள் தங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பேசும்போது அதிகார தோரணையில் பேசுவீர்கள். மேச ராசினருக்குள்ள ஒரு பலவீனம் என்றால் ராசிநாதன் செவ்வாய் என்பதால் அடிக்கடி அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீர்கள். அவற்றை தாங்கள் தவிர்க்க வேண்டும். திறமைசாலிதான், பிரஸ்டீஜ் பார்ப்பர். யாரிடமும் 10 பைசா வாங்க மாட்டீர்கள். தன்னுடைய உழைப்பைத்தான் தாங்கள் நம்பி இருப்பீர்கள். தந்தையாருக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். சூரியன் சாதகமாக இருப்பதால் பெற்ற தந்தையாருக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். அவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தீராத நோய்கள் தீரும். வீட்டில் மருத்துவ செலவுகள் இருந்தால் படிப்படியாக படிப்படியாக அனைத்தும் தங்களுக்கு குறையும். கவனமாக இருங்கள். கோயிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள்.